என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய காணொலியை தொடர்ந்து பார்க்கின்ற அன்பு உறவுகள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்ப்பவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் செய்கின்ற அந்த சப்ஸ்கிரைப் தான் நமக்கு இந்த தீய சக்திகளின் ஆட்சியில் தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநீதிகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள், வாருங்கள் அன்பு உறவுகளே. சென்னை குரோம்பேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில ஒரு எட்டாம் வகுப்பு மாணவி படிக்கிறார். அந்த மாணவி வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய அரசு சேவை இல்லம், அரசு தங்கும் விடுதியில அந்த மாணவி தங்கி குரோம்பேட்டையில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில எட்டாம் வகுப்பு படிக்கிறார். இந்த மாணவியின் சொந்த ஊர் வந்துட்டு விழுப்புரம் மாவட்டம் மேல் வடமலையனூர் கிராமத்தை சார்ந்த மாணவி. இந்த மாணவிக்கு தந்தை இல்லை, தாயாருடைய அரவணைப்பில் தான் இந்த மாணவி படிக்கிறார். இந்த மாணவி வந்துட்டு படிப்புல ரொம்ப கெட்டிக்காரியா இருப்பதால அவர்களுக்கும் போதிய வசதி இல்லாத காரணத்தினால அரசினுடைய விடுதியில தங்க வைத்து அரசு பள்ளியிலேயே கொண்டு வந்து சென்னையில சேர்த்திருக்கிறார்கள். கல்வி கற்பதற்காக சென்னை வந்த மாணவியின் அவல நிலை என்ன ஆயிருக்கு தெரியுங்களா? அங்க நடந்திருக்கிற அந்த சம்பவங்களை பார்த்தா பெண் பிள்ளைகளை பெற்றிருக்கின்ற பெற்றோர்கள் வந்துட்டு நெஞ்சு பதை பதைக்கும். பெண் பிள்ளைகளை வைத்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களின் நெஞ்சு அப்படியே பதைக்குங்க. அவ்வளவு பெரிய கொடூரமான முறையில் அந்த பதிமூன்று வயது குழந்தைய அவ்வளவு கொடூரமான முறையில் ஒரு நாற்பத்தி ஒன்பது வயது புறம்போக்கு பொறுக்கி நாயி அவ்வளவு பெரிய கொடுமையை செஞ்சிருக்கான் அந்த குழந்தைய. என்ன நடந்தது அப்படின்னு முழுமையாக பார்க்கணும் அப்படின்னா அதை சொல்றதுக்கு நமக்கு நிறைய வழி இருக்கு, வேதனை இருக்கு. ஆனா வெளிப்படுத்தி ஆகணும். அப்பதான் நாட்டு மக்களுக்கு தெரியும். மக்களாட்சி நடக்கின்ற இந்த மாநிலத்துல மக்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகளை கூட பாதுகாக்க துப்பற்ற ஒரு ஆட்சியின் கீழே நம்ம வாழறோம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய வேதனைன்னு புரிஞ்சுக்கிங்க. சென்னையில அரசு விடுதியில தங்கி படித்த அந்த மாணவி இரவுல படுத்து தூங்கி கொண்டிருந்த நேரத்துல அந்த விடுதியின் காவலாளி அந்த விடுதியின் காவலாளி அவன் பேரு வந்துட்டு மேட்டிவ், இவனை தான் வந்துட்டு அந்த அரசு விடுதியின் காவலாளியாக வைத்திருந்திருக்கிறார்கள். இவன் எப்படி அந்த விடுதிக்கு காவலாளியா வந்தான்னா, ஏற்கனவே இந்த விடுதியில அவங்க அம்மா ஊழியராக இருந்திருக்காங்க. அவங்க அம்மா இறந்த பிறகு வாரிசுதாரருக்கு வேலை அப்படிங்கிற அடிப்படையில மகனுக்கு அந்த வேலையை போட்டு கொடுத்துருக்காங்க.
அப்படி வந்தவன் தான் இந்த மேட்டிவ் வந்துட்டு அந்த காவலாளி பணி. பெண்கள் தங்கும் விடுதியில காவலாளிகளாக பணி அமர்த்துகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அரசாங்கம் வந்துட்டு ஆய்வு செய்யணும். ஏன்னா இதுவெல்லாம் எவ்வளவு கொடூரம்னு பாருங்க. தூக்கத்தில் இருந்த அந்த குழந்தைய வாயை பொத்தி தூக்கிட்டு போயிருக்கான். தூக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தைய கற்பழிக்க முயற்சி செய்கிறான். கற்பழிக்க முயற்சி செய்யும் பொழுது அந்த தற்காப்புக்காக நிறைய போராடி இருக்கான் அந்த குழந்தை. அந்த நேரத்தில் அந்த குழந்தையோட ரெண்டு காலையும் பிடிச்சு உடைச்சிருக்காங்க. ரெண்டு காலையும் உடைச்சிட்டு இருக்கான். அந்த குழந்தையோட ரெண்டு காலையும் உடைச்சி சொல்ல முடியல. அந்த காலை ரெண்டுத்தையும் உடைச்சி அந்த குழந்தையை கெடுத்து சின்னாபின்னப்படுத்திட்டான். இப்படி பண்ணிட்டு அந்த குழந்தைய போட்டுட்டு அவன் அந்த இடத்த விட்டு எஸ்கேப். அப்புறம் அந்த குழந்தையோட கதறல் சத்தத்தில் இந்த விடுதியில் இருக்கின்ற சக மாணவிகள் எல்லாம் போய் பார்க்கும் பொழுதுதான் அவளுக்கு என்ன நடந்தது, யார் அவளை தூக்கிட்டு போனதுன்னு அவளுக்கே தெரியல. அவன் மாஸ்க் போட்டுக்கிட்டு இருந்திருக்கான். இந்த குழந்தைய வாயெல்லாம் மூடிட்டு இருக்கான். எல்லாத்தையும் பண்ணி முகம் தெரியாத நபராக இவளை தூக்கிட்டு போய் இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அதன் பிறகு இந்த மாணவியை உடனடியாக பக்கத்தில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அங்க போயிட்டு போயிட்டு அவளுக்கு தீவிர சிகிச்சை கொடுக்குறாங்க. அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகணும்னு சொல்லவே உடனடியாக அந்த மாணவியை இப்பொழுது ஓமத்தூரார் அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கா. மர்ம நபர் தலைமறைவு அப்படின்னு முதல்ல செய்தி வெளியாகுது. யார் அந்த மர்ம நபர் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. நாற்பத்தி ஒன்பது வயதுடைய மேத்யூ தான் அந்த குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிச்சு அவனை வந்துட்டு இப்போ கைது பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஞானசேகரன் வழக்கு மாதிரி அவனை கூட்டு போய் காவல் நிலையத்தில் ஒரு நாள் வச்சிருந்து மறுநாள் வீட்டுக்கு அனுப்பிச்சு அப்புறம் மறுநாள் போய் அரெஸ்ட் பண்ணாமல் இவன் தான் குற்றவாளின்னு சொல்லி உடனடியாக அவனை கைது செய்து உள்ளே கொண்டு போய் போட்டதுக்கு காவல்துறைக்கு ஒரு சல்யூட்டு. ஆனால் இந்த திமுக ஆட்சியில் இதுபோல எத்தனை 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 அவலங்களை நம்ம சந்திக்கிறது, எத்தனை எத்தனை அவலங்களை நம்ம கடந்து போகிறது. எட்டாம் தேதி இரவு இந்த சம்பவம் நடக்குது. ஒன்பதாம் தேதி முழுக்க தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களின் செய்தி என்ன தெரியுமா? விஜய் கட்சியில் இணைந்த முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி. இதுதான் வந்துட்டு நேற்று முழுவதும் தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களின் செய்தி. விஜய் வீட்டு வாசப்படியில் போய் உட்கார்ந்துக்கிட்டு மள்ளத்தை கரைச்சி ஊத்தினா கூட குடிச்சிட்டு அவன் எதை போடுறானோ அதை வாங்கி தின்னுட்டு அந்த செய்தியை போட்டுட்டு இருக்கானுங்க எச்சக்கல ஊடகங்க.
நீங்க பேசி இருக்க வேண்டிய செய்தி என்ன? தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய வன்கொடுமை, இது பாலியல் வன்கொடுமை, கொடூரமான கொடுமை இது. இதை விட ஒரு கொடூரம் வேணுமா? ஒரு குழந்தை தற்காத்துக் கொள்ளுவதற்காக அந்த காமுகனிடமிருந்து போராடுகிறாள் காப்பாற்றிக் கொள்ள. ஆனா அந்த காமுகன் என்ன பண்றான்? ரெண்டு காலையும் பிடிச்சி காக்கா குருவியோட காலை உடைக்கிற மாதிரி அந்த குழந்தையோடைய ரெண்டு காலையும் உடைச்சிட்டு இருக்கான். இது இல்லையா செய்தி? இது இல்லையா கொடூரம்? இந்த மாதிரி செய்தியை கொண்டு வந்து நீங்க ஊடகத்துல பேசணும் இல்ல, இது மக்களுக்கு தெரியணும் இல்ல. மக்களாட்சி நடக்கிற இந்த ஒரு மாநிலத்துல மக்களுக்கு நடக்கின்ற இந்த அநீதிகளை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தானே இந்த ஊடகம். ஆட்சி எந்த அவலத்துல இருக்குதுன்னு மக்களுக்கு எப்படி தெரியும்? தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடக்குதுன்னு எப்படி பேசுறானுங்க இவனுங்க? எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை நம்ம கடந்து போறது, எத்தனை கொடுமையை நாம கடந்து போறது. தமிழ்நாட்டில் எத்தனை பெண்ணிய பாதுகாப்பாளர்கள், தமிழ்நாட்டில் எத்தனை பெண்ணுரிமை போராளிகள். பெண்களுக்கு ஒண்ணுன்னா அப்படியே கொதித்து போற கனிமொழி எங்க போனாங்க? ஏன் கனிமொழி வாய் கூட திறக்கல? முத்து தீர்ந்துருமோ? அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு சிறு பிரச்சனை நடந்தால் கூட வீதிக்கு வந்து போராடிய தமிழ்நாட்டில் உள்ள பெண்ணிய போராளிகள், பெண்ணிய பாதுகாப்பு போராளிகள் எங்கடா போனீங்க? பெண்ணுரிமை காவலர்கள் எங்கடா போனீங்க? இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கும் பொழுதெல்லாம் வராத உங்களுடைய குரல் திமுக ஆட்சியிலிருந்து வெளியேறிய பிறகு மற்ற கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் வருமோ? இதைத்தானடா திமுகவின் சொம்புன்னு சொல்றோம். இதைத்தானடா நீங்கெல்லாம் திமுகவின் சொம்புன்னு சொல்றோம். இதெல்லாம் நடக்கிறதா? இதையெல்லாம் மக்கள் கடந்து போகணுமா? திமுக ஆட்சி என்றால் இப்படிதான் இருக்கும், இதெல்லாம் சாதாரணமாப்பா, கடந்து போங்கப்பா அப்படின்னு சொன்னா கடந்து போயிட முடியுமா? இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கெல்லாம் வந்துட்டு சிறையில கொண்டு போய் வச்சுட்டு இருக்கிறது, அவங்களுக்கு ஒரு வழக்காடு பண்றோம், அப்புறம் ஒரு ஆயுள் தண்டனை, இதையெல்லாம் கொடுத்து அவங்களை இருபது வருஷம் முப்பது வருஷம் உள்ள வச்சு பாதுகாக்கிறத விட இந்த மாதிரியான குற்றவாளிகள் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தேவையற்றவர்கள். இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு மிக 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 கொடுமையான தண்டனையை மேலை நாடுகளில் எப்படி இவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறதோ அது போன்ற தண்டனைகளை நம்ம நாட்டில் கொடுக்கணும். இல்லைன்னா இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களின் நிலையை ஒரு நிமிடம் எண்ணி பாருங்க. எந்த ஒரு சாமானிய மனிதனாக இருந்தாலும் அந்த பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களின் பக்கத்தில் நின்று யோசிச்சு பாருங்க, எப்படி வலிக்கும்னு தெரியுமா? இதையெல்லாம் காதுல கேட்டாலே அந்த பெற்றோர்கள் பதறுவாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டாலே அந்த பெற்றோர்களுக்கு பயம் தொற்றிக் கொள்ளுகிறது. ஏன்னா நம்ம நாடு அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்கிறது. இதுதான் இதுக்கு காரணம், வேற ஒரு காரணம் இல்லை. படிக்கிறதுக்கு போன புள்ள அதுக்கு நடந்த கொடுமை இது. அப்புறம் பெண்கள் கல்வியில முன்னேறல அப்படின்னா எப்படி முன்னேறுவாங்க? இன்றைக்கு ஆண்களை விட பெண்கள் தான் கல்வியில முன்னேறி இருக்காங்க. இப்படிப்பட்ட அநீதிகள் எல்லாம் தொடர்ந்து நடந்தா இன்னும் அவங்கள இரண்டு படி கீழே தான் இழுத்து விடும் சமுதாயம்.
இப்படிப்பட்ட குற்றவாளிகள் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு உடனடியாக இவர்களை யாரானா இருக்கட்டுங்க, யாரானா இருக்கட்டும், தேவையில்லாத ஆணினா பிடுங்கி போட வேண்டியதுதான். என்ன தப்பு இருக்க போகுது? காலமெல்லாம் மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காக வாழ்ந்த மனிதர்களெல்லாம் பார்த்திருக்கும் பொழுதே கண்முன்னே இறந்து போன வரலாற்றை நாம் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு நம்முடைய அப்துல் கலாம் கல்லூரி மாணவர்களுக்கு வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. எதிர்கால தலைமுறைகளை தலை நிமிரச் செய்வதற்காக அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவருடைய பணியை செய்தவர். ஆனால் இப்படிப்பட்ட குற்றவாளிகள் எதிர்கால தலைமுறைகளை சீரழிக்கின்ற இப்படிப்பட்ட மனித மிருகங்களை ஒரு நொடி கூட வைக்கக்கூடாது. இதுங்கெல்லாம் திருந்தறதுக்கு வாய்ப்பும் கொடுக்கக்கூடாது. இதுங்க கொடுத்தாலும் திருந்தாது. நாற்பத்தி ஒன்பது வயதில் திருந்தாத இந்த ஜென்மம் இதுக்கு மேலே திருந்து என்னத்தை சாதிக்க போகுது? இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.